600க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். கதாநாயகனாகவும் comedy நடிகனாகவும் தமிழ், தெலுங்கு என 2 மொழி திரைப்படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் படத்தின் மூலம் ஹீரோவாக நடித்தவர். நடிகர் சுதாகர் அவர்கள் ஆந்திர மாநிலத்தில் மார்கவூர் என்ற ஊரில் 1959ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி பிறந்தார். அவரது தந்தை ஆந்திரா முழுவதும் பயணம் செய்த ஒரு துணை ஆட்சியர். சுதாகர் 6 சகோதரர்களில் இளையவர். அவர் குண்டூரில் உள்ள ஆந்திரா கிறிஸ்டியன் கல்லூரியில் இடைநிலை வரை படித்தவர். பின்னர் மெட்ராஸ் திரைப்பட நிறுவனத்தில் சேர்ந்து திரைப்படங்களில் நடிக்க துவங்கினார். 1976ஆம் ஆண்டில் மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்தார். அங்கு அவர் தனது வகுப்பு தோழர்களான நடிகர் சிரஞ்சீவி மற்றும் ஹரிபிரசாத் ஆகியோரை சந்தித்தார். இந்த மூவரில் நடிகை ராதிகாவுடன் ஹீரோவாக நடிக்கும் முதல் வாய்ப்பை சுதாகர் பெற்றார். சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்த பாரதி ராஜா இயக்கிய கிழக்கே போகும் ரயில் திரைப்படம் அவர் ஹீரோவாக அறிமுகமான முதல் திரைப்படமாகும். நடிகை ராதிகா அதில் கதாநாயகியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டானது. இன்றும் அந்த படத்தில் வரும் கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ என்ற பாடல் இன்றும் மக்களிடம் பிரபலமடைந்து வருகின்றது. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்று 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. இதில் ராதிகாவும் ஹீரோயினியாகவும் சுதாகர் கதாநாயகனாகவும் நடித்திருப்பார். இவர்கள் இருவரும் இணைந்து 11 படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். இவர்கள் நடித்த 11 படங்களும் வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. 1980களில் சுதாகர் ராதிகா ஜோடி மிகவும் சென்டிமெண்டான ஜோடி என பார்க்கப்பட்டது. இவர்கள் இருவரும் இணைந்து நடித்தால் அந்த திரைப்படத்தை காண சில ரசிகர் கூட்டங்கள் இருந்தன. கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில்தான் நடிகை ராதிகாவும் ஹீரோயினியாக அறிமுகமானார். இருவரும் புதுமுகம். ஆனால் இயக்கம் பாரதி ராஜா என்பதால் படம் மிகப்பெரிய ஹிட்டான படமாக அமைந்தது. 1980களில் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்துக் கொண்ட சுதாகர் அவர்கள் தெலுங்கு திரையுலகுக்கு சென்றார். தெலுங்கில் சிருஷ்டி ரகசியலு, பவித்ரா பிரேமா, அக்னி பூலு, ஊரிகிச்சன மாதா, போகி மண்டலு, கொண்டே கொடலு மற்றும் பல படங்களில் முன்னணி நடிகராக நடித்தார். அதன் பிறகு அவருக்கு ஏற்ற நகைச்சுவை வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். அவர் தனது வித்தியாசமான குரல், பாடி லாங்குவேஜ் மூலம் 1980கள் 90களில் தனது உரையாடல் உச்சரிப்பால் பிரபலமான நகைச்சுவை நடிகராக மாறினார். 1992ஆம் ஆண்டு சிறந்த நகைச்சுவை நடிகருக்காக நந்தி விருது வழங்கப்பட்டது.
இதேபோல் 1998ஆம் ஆண்டு சிறந்த நகைச்சுவை நடிகருக்காக நந்தி விருது வழங்கப்பட்டன. நடிகர் சுதாகர் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1978ஆம் ஆண்டு கிழக்கே போகும் ரயில், 1979ஆம் ஆண்டு மாந்தோப்பு கிளியே, பொண்ணு ஊருக்கு புதுசு, கரை கடந்த ஒருத்தி, நிறம் மாறாத பூக்கள், சுவர் இல்லாத சித்திரங்கள், சக்களத்தி ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். 1980ஆம் ஆண்டு ஆயிரம் வாசல் இதயம், கல்லுக்குள் ஈரம், சின்ன சின்ன வீடு கட்டி, தை பொங்கல், அன்னப்பறவை, சின்னஞ்சிறு கிளியை, அழைத்தால் வருவேன், எதிர் வீட்டு ஜன்னல், கரும்பு வில், எங்க ஊரு ராசாத்தி, மலர்களே மலருங்கள், ருசி கண்ட பூனை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1981ஆம் ஆண்டு பெண்ணின் வாழ்க்கை, ஒருத்தி மட்டும் கரையினிலே, பெண் மனம் பேசுகிறது, நதி ஒன்று கரை மூன்று, தரையில் வாழும் மீன்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1982ஆம் ஆண்டு துணைவி, மாமியாரா மருமகளா போன்ற திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். இடையில் 6 வருடங்கள் தெலுங்கு சினிமாவில் நடிக்க சென்று விட்டார். அங்கும் கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தார். மீண்டும் தமிழில் 1988ஆம் ஆண்டு கைநாட்டு, அதே ஆண்டு மதுரைக்கார தம்பி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு அதிசய பிறவி, 2018ஆம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவைகள் அனைத்தும் தமிழில் அவர் நடித்த திரைப்படங்களாகும். தெலுங்கு சினிமாவிலும் அவர் அதிகமான திரைப்படங்கள் நடித்திருக்கின்றார். 1980ஆம் ஆண்டு பவித்ரா பிரேமா என்ற திரைப்படத்திலும், 81ஆம் ஆண்டு போகி மண்டலு, அக்னிபுலு, ஊரிக்கி இச்சின மாதா ஆகிய திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். 1982ஆம் ஆண்டு சிலிபி வயசு, கலவாரி சம்சாரம், பங்காரு பூமி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு நிஜம் செபிதே நேரமா, கொண்ட கொடலு, பிரேமா பிச்சேலு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு ஜனனி ஜென்மபூமி, ராமராவ் கோபால் ராவ் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 86ஆம் ஆண்டு கலியுக கிருஷ்ணடு, தந்திர பாபராயுடு, ருத்ரா, சந்தர்பாய் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு மஜ்னு, சக்கரவர்த்தி, அல்லரி கிருஷ்ண ஐயர், ராமு, ஆத்மா பந்தூலு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு இந்திரன் தனுசு, நியாயம் கோசம், பிருத்திவிராஜ், சம்சாரம், ஆகஸ்ட் 15 ராத்திரி, யமுதிகி மொகுடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு முந்திய மந்த முட்டு, அதகு யமுது அம்மைக்கு மொகுடு, ஒண்டாரி போராட்டம், விக்கி தாதா, மாநில ரவுடி, மஞ்சி குடும்பம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு கோடாம சிம்மம், கலியுக அபிமன்யுடு, ராஜா விக்ரமார்கா, சின்னாரி முத்துல பாப்பா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு சீதாராமையா காரி மணவரலு, கோப்பரி போண்டாம், பார்கவ், பரிஷ்காரம், ஸ்டூவர்ட்புரம் காவல் நிலையம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு அசத்தியலு, பெத்தகரிகம், பிரேமா சிகரம், ரெவதி கொடுக்கு, கோல்மால் கோவிந்தம், பச்சனி சம்சாரம், 420 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு மெக்கானிக் அல்லுடு, அல்லரி பிரியுடு, 1/2, ஆஷாயம், சின்ன அல்லுடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு பலே பெல்லம், ஜனாதிபதி அதிகாரி அல்லுடு, அல்லரி பிரேமிகுடு, முக்குரு மொனகல்லு, தீர்வு, குரத்தி குரடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு பலே புல்லோடு, சங்கல்பம், அலிபாபா, அற்புத தீபம், சிசிந்திரி, வீதி சண்டை வீரர், ஆடல்ல மஜகா, ராஜசிம்மம், லிங்கா பாபு காதல் கதை, சுபமஸ்து போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு சகல வீருது சாகர கன்யா, சிறிய சிப்பாய்கள், பவித்ரா பந்தம், பாம்பே பிரியுடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு பெல்லி பாண்டிரி, பெல்லிச்செகுண்டம், முதுல முகுடு, கஸ்வதம், கோகுலம்லோ சீதா, சர்க்கஸ் சத்திபந்து, ஹிட்லர், உகாதி, டோங்காடா, கவ சங்ஷலு, பட்டுக்கொண்டி சூடாம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு பெல்லி பீடலு, சுப்ரபாதம், ஸ்ரீமதி வெல்லோட்ஸ்லா, சூரியவம்சம், ஸ்நேகிதுலு, அபிஷேகம், ஆட்டோ டிரைவர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு ஸ்வப்னலோகம், ராஜா, இட்டாரு மித்ருலு, யமஜாதகுடு, மா பாலாஜி, தபால்காரர் போன்ற திரைப்படங்களிலும், 2000ஆம் ஆண்டில் துவ்வு வஸ்தவானி, சூசோடாம் ரவுண்டி, மூடு முக்காலாதா, நல்லது பாத கலீர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு குஷி, நின்னு சுடாலனி, டார்லிங் டார்லிங், சின்னா, எவட்ரா ரவுடி, ஸ்னேகமண்டே இடேரா, குடும்ப சர்க்கஸ் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு நீதோ செப்பலினி, தப்பு சேசிப்பு கூடு, ஜெமினி போன்ற திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு இளையவர்கள், முட்டாள்கள் ஆகிய திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு செப்பவே சிறுகளி என்ற திரைப்படத்திலும், 2005ஆம் ஆண்டு சங்கராந்தி, லட்சுமி கல்யாணம் ஆகிய திரைப்படங்களிலும், 2017ஆம் ஆண்டு ட்ரிபிள் இ என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இவைகள் அனைத்தும் அவர் தெலுங்கு திரையுலகில் நடித்த திரைப்படங்களாகும். கதாநாயகன், comedy நடிகர் என நடித்ததோடு மட்டுமல்லாமல் திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கின்றார். 1988ஆம் ஆண்டு யமுதிகி மொகுடு என்ற திரைப்படத்தை தயாரித்தார். 1989ஆம் ஆண்டு தாடையா பெல்லி மணவாடி சோபவனம் என்ற திரைப்படத்தை தயாரித்தார். 1993ஆம் ஆண்டு பருகோ புருகு என்ற திரைப்படத்தையும், 1994ஆம் ஆண்டு கிஷ்கிந்த காந்தா என்ற திரைப்படத்தையும் தயாரித்தார். கன்னடத்திலும் 2 திரைப்படங்கள் நடித்துள்ளார். 1992ஆம் ஆண்டு நகரதல்லி நாயக்கரு என்ற திரைப்படத்திலும், 2003ஆம் ஆண்டு இரத்த கண்ணீர் திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். மலையாள திரைப்படத்தில் ஒரே ஒரு படம் நடித்திருக்கிறார். 1979ஆம் ஆண்டு பாப்பாத்தினு மரணமில்லா என்ற மலையாள படத்தில் நடித்திருக்கின்றார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 600க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்த நடிகர். 1980களில் தமிழ் சினிமாவின் முக்கியமான கதாநாயகனாக இருந்தவர். தன் திறமையான நடிப்பின் மூலம் தமிழ் சினிமாவிலும் தெலுங்கு சினிமாவிலும் தனி முத்திரை பதித்தவர்.